போலீஸ் அமைச்சருக்கு U K Buckinghamshire New University சட்ட பட்டம். தேர்தலுக்கு ஒரு வாரம் முன்தான் ஐந்தா ஆறா என்ற சந்தேகம் வந்திருக்கிறது. தந்தைக்கிருந்த பெண்களின் ஆதரவு நாமலுக்கும் கிட்டியிருக்கிறது. கண்டியின் அனைத்து மொட்டுக்களும் ரணிலுக்கு. அண்ணா என்று கூறி ஆப்பு வைத்தது யார்? மொட்டில் பிரசன்னவுக்கு வெட்டு. பிரசன்னவுக்கும் மேலாக ஜொனி. நாமலின் மேடையில் சனத் நிஷாந்தவின் மனைவி. மீண்டும் இடைக்காலத் தடை பெறும் ஃபொனி. செய்திகளை விதைத்து குறுகிய ஆத்தல் பெறும் ஐமச. ராஜபக்ஷர்களின் அனைத்து குப்பைகளும் ஐமசவுடன். ராஜித்தவை விபச்சாரி என்று கூறவில்லை, கும்பிடு போட்ட எம்பி.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
கண்டியின் அனைத்து மொட்டுக்களும் ரணிலுக்கு. நாளுக்கு நாள் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வருகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்களை கோரும் திகதி ஜூலை மாத இறுதியில் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் என் ஆர் எல் ரத்நாயக்க கூறுகிறார். அரசியல் சாசனப்படி ஜூலை பதினேழாம் திகதியன்று ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யும் திகதியை அறிவிக்க தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைக்கிறது. இதன்படி ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யும் திகதியை விரைவில் அறிவிக்குமாறு எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளும் தேர்தல் கண்காணிப்பு குழுக்களும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுக்க ஆரம்பித்துள்ளன. ஆனால் அன்றைய தினம் ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்கும் எண்ணம் இல்லை. இம்மாத இறுதியில் ஜனாதிபதி தேர்தல் திகதியை அறிவிப்பதன் மூலம் ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு போதிய கால அவகாசம் கிடைக்கும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் முதல் வாரத்தில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பயன்படுத்தப்படும் வாக்காளர் பட்டியலுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு எதிர்வரும் நாட்களில் சான்றிதழ் வழங்கவுள்ளது. இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் புதுப்பிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலின்படி பதினேழு மில்லியன் மக்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிக்காவிட்டாலும் ஏறக்குறைய அனைத்து முக்கிய கட்சிகளும் ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரங்களை தொடங்கிவிட்டன. ஒவ்வொரு வார இறுதியிலும் நாடு தழுவிய பேரணிகள் நடைபெறுகின்றன. தேர்தல் சூடுபிடித்துள்ளதால் அந்த பொதுக்கூட்டங்களுக்கு வருபவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கத் தொடங்கியுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட பேரணி நேற்று முன்தினம் மினுவாங்கொடையில் நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, தேசிய செயற்குழு உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விஜித ஹேரத், சோசலிச இளைஞர் ஒன்றியத்தின் தேசிய அமைப்பாளர் எரங்க குணசேகர, சோசலிச இளைஞர் சங்கத்தின் கம்பஹா மாவட்ட நிறைவேற்று உறுப்பினர் லசித் பஷான மற்றும் பாடகர் சுதந்த மாதவ ஆகியோர் உரையாற்றினார். ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர்.
களுத்துறை ஐமச பேரணி கடந்த பதிமூன்றாம் திகதி சனிக்கிழமை இடம்பெற்றது. அந்த கூட்டத்துக்கும் ஏராளமானோர் வந்திருந்தனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான புதிய கூட்டணியின் பொதுக்கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை மாலை பதுளையில் நடைபெற்றது. அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா மற்றும் இராஜாங்க அமைச்சர் ஷாமர சம்பத் தலைமையில் பதுளை வில்ஸ் பார்க் மைதானத்தில் நடைபெற்ற பதுளை பேரணியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான புதிய கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் இன்னும் இரண்டு வாரங்களுக்குள் அறிவிக்கப்படுவார் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான துமிந்த திசாநாயக்க அந்த கூட்டத்தில் தெரிவித்திருந்தார். கடந்த வார இறுதியில் நாமல் ராஜபக்ஷ தலைமையில் கம்பஹா மாவட்டத்தில் இரண்டு மாநாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. திவுலப்பிட்டிக்கு வந்த நாமலுக்கு பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. சிலர் கட்டிப்பிடித்தும் ஆதரவு தெரிவித்தனர். மஹிந்தவுக்கு பெண்களிடம் இருந்த நெருக்கத்தை நாமலும் பெற ஆரம்பித்துள்ளதாக சிலர் கூறுகின்றனர். அந்த சந்திப்பில் நாமல் தனது பெயரையோ கிராமத்தையோ குறிப்பிடாமல் ஜனாதிபதிக்கு ஒரு செய்தியை அனுப்பியிருந்தார். தேர்தலுக்கு ஒரு வாரம் முன்புதான் சிலருக்கு ஐந்தாண்டுகளா ஆறு ஆண்டுகளா என்ற சந்தேகம் வருகிறது. பத்தொன்பதாவது திருத்தத்தின் பின்னர் இருபது மற்றும் இருபத்தோராவது திருத்தங்களும் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளன என்று நாமல் கூறுகிறார். மொட்டு கட்சியின் தலைவர்கள் இவ்வாறான மாநாடுகளை நடத்திக் கொண்டிருக்கும் வேளையில் அரசாங்கத்தின் வேலை திட்டம் தொடர்பில் மக்களுக்கு தெரிவிக்கும் ஒன்றிணைந்து வெற்றி கொள்வோம் தொடர் பொதுக்கூட்டத்தின் இரண்டாவது பேரணி கண்டியில் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு சுமார் ஆறாயிரம் பேர் வந்திருந்ததாக புலனாய்வு பிரிவினர் ஜனாதிபதி அலுவலகத்துக்கு அறிவித்துள்ளனர். கண்டி கூட்டத்தை முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே ஏற்பாடு செய்திருந்தார். ஜனாதிபதி ரணிலுக்கு பின்னர் எஸ்டிஎஃப் அணியுடன் களத்தில் இறங்கிய போலீஸ் அமைச்சர் டிரானுக்கு மக்களிடமிருந்து மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்திருந்தது. டிரான் வந்ததும் அவரது வாகனத்துக்கு அருகேயே சென்ற மஹிந்தானந்த அமோக வரவேற்பளித்து மேடைக்கு அழைத்துச் சென்றார். இவர்தான் எங்களின் புதிய சட்டத்தரணி என்று டிரானை மேடைக்கு அழைத்து வந்து கொண்டிருந்த மஹிந்தானந்த கூறியுள்ளார். அது என்ன கதை என்று சுற்றியிருந்த அனைவரும் கேட்க ஆரம்பித்துவிட்டனர். டிரான் அண்ணா யூகே பக்கிங்ஹாம்ஷயர் நியூவில் எல்எல்பி சித்தியடைந்து விட்டார் என்று மஹிந்தானந்த கூறியபோது அங்கிருந்த அனைவரும் வாழ்த்து தெரிவிக்க ஆரம்பித்தனர். அதாவது போலீஸ் அமைச்சரும் தற்போது சட்டப்பட்டம் பெற்றுவிட்டார். இனி போலீசாருக்கு வேலைகள் இலகுவாக இருக்காது. மொட்டுவை சேர்ந்த ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்ட இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய ஜனாதிபதி ரணில் ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து தொலைவாகியுள்ள ஐமச உறுப்பினர்கள் பற்றித்தான் பேசினார். மொட்டு கட்சியின் அமைச்சர்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் முன்னிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் பெருமைமிக்க வரலாற்றை ஜனாதிபதி தொடர்ந்து கூறினார். சஜித்தின் தந்தை ஆர் பிரேமதாசவுக்கு அவர் எவ்வாறு உதவினார் என்பதை கூட அவர் கூறினார். அது மாத்திரமின்றி சஜித்தை இலக்கு வைத்து சில நக்கல் நையாண்டி கதைகளையும் கூறினார். நாட்டை காப்பாற்ற சஜித் பிரேமதாச உதவினால் தடை செய்யப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்புரிமையை மீள வழங்குவாராம். சஜித்தினால் பாடசாலைகளுக்கு வழங்கப்பட்ட பஸ்களுக்கான பணம் கொடுத்தது யார் என்பதை வெளிப்படுத்துமாறும் கூறினார். ஐமச பாராளுமன்ற உறுப்பினர்களின் தொகுதியை உடைப்பதிலேயே ஜனாதிபதியின் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அரசியல் செய்திகள் தெரிவிக்கின்றன.
இந்நாட்களில் அதற்காகத்தான் அனைத்து விளையாட்டுகளும் விளையாடப்படுகின்றன. ஜனாதிபதியின் பணிகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் எந்தவிதமான கருத்துக்களையும் வெளியிட வேண்டாம் என மொட்டு கட்சியின் ஸ்தாபகர் பசில் நாமலுக்கு விசேட அறிவித்தல் விடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்தின் பக்கம் திரட்டுவதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்னும் இரண்டு வாரங்கள் கால அவகாசம் கோரியுள்ளார் என்று கூறப்படுகிறது. இதன்படி எதிர்வரும் இருபத்தொன்பதாம் திகதிக்கு முன்னர் ஐமச எம்பிக்களை இழுத்தெடுப்பதுதான் ஜனாதிபதியின் இலக்காக இருக்கிறது. இதே எண்ணிக்கையிலான எம்பிக்கள் வரவழைக்கப்பட்டால் மாத்திரமே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க முடியும் என மொட்டு கட்சி ஜனாதிபதிக்கு அறிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அந்த கதைகள் உண்மையோ பொய்யோ எதுவாக இருந்தாலும் சஜித்தை சுற்றி திரண்டிருக்கும் எம்பிக்களையும் ஐமசவை ஆதரிக்கும் நாடளாவிய ரீதியில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களையும் வெற்றி கொள்ள முடியுமா என்பதில்தான் ரணிலின் எதிர்கால அரசியல் தீர்மானிக்கப்பட இருக்கிறது. நாமலின் மேடையில் சனத் நிஷாந்தவின் மனைவி. திவுலபிட்டிய மொட்டு கட்சியின் மாநாடு ஜூலை பதினான்காம் திகதியன்று மொட்டுவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சனத் நிஷாந்தவின் மனைவியும் கலந்து கொண்டார். இதில் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, திஸ்ஸ குட்டியாரச்சி உள்ளிட்ட அமைச்சர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானியின் மகனான இருபத்தொன்பது வயதான அனந்த் அம்பானி மற்றும் இருபத்தொன்பது வயதான ராதிகா மெர்ச்சன்ட் ஆகியோரின் திருமண வைபவத்தில் கலந்து கொள்வதற்காக சென்றிருந்த நாமல் சனிக்கிழமை இரவுதான் நாடு திரும்பினார். இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை காலை அமைச்சர் பிரசன்னவுக்கு நாமல் அழைப்பு விடுத்துள்ளார். அண்ணா, நான் இன்று திவுலப்பிட்டிக்கு வருகிறேன், நீங்களும் வருகிறீர்கள் தானே என்று நாமல் கேட்டுள்ளார். ஆமாம், கண்டிப்பா வருவேன். ஏன் தம்பி என்று பிரசன்ன கேட்டுள்ளார். இல்லை இல்லை, இன்று உங்களுடைய கண்டி கூட்டம் இருக்கிறது தானே, அதுதான் கேட்டேன் என்று நாமல் குறிப்பிட்டுள்ளார். உடன் பதிலளித்துள்ள பிரசன்ன, மொட்டு கூட்டத்துக்கு வந்துவிட்டுதான் அங்கு செல்வேன் என்றார். அன்று முற்பகல் பதினொன்று மணியளவில் திவுலப்பிட்டிக்கு நாமல் வந்திருந்தார். அப்போது அமைச்சர் பிரசன்ன ஏற்கனவே அங்கு வந்திருந்தார். நாமல் வந்ததும் பிரசன்னவை கட்டியணைத்துக் கொண்ட நாமல், நீங்கள் வந்தது எனக்கு பெரும் பலம் என்று குறிப்பிட்டார். கூட்டத்தில் உரையாற்றிய பிரசன்ன, மஹிந்தவை மீள கொண்டு வருவதற்காக கொண்டுவரப்பட்ட மஹிந்த சூறாவளி பற்றி குறிப்பிட்டார். கோட்டாபய ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் ஏற்பட்ட சவால்கள் குறித்தும் அவர் விளக்கமளித்துள்ளார். கட்சியின் தீர்மானத்தின் பிரகாரம் ஜனாதிபதியாக ரணில் தெரிவு செய்யப்பட்டார் என்றும், கட்சி உறுப்பினர்களைப் பற்றி சிந்தித்து ஜனாதிபதி வேட்பாளரை கட்சி தீர்மானிக்க வேண்டும் என்றும் பிரசன்ன கூறினார். மொட்டு கட்சியின் கம்பஹா மாவட்ட வழிநடத்தல் குழு உடுகமலையில் உள்ள அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவின் அலுவலகத்திற்கு அழைக்கப்பட்டது. வழமையாக இந்த வழிநடத்தல் குழுவை கம்பஹா மாவட்ட மொட்டு தலைவர் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க கூட்டுவார். கட்சியால் அறிவிக்கப்பட்டால் மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு பணிகளுக்காக மேற்படி வழிநடத்தல் குழுவை உடுகம்பொலவில் உள்ள தனது வீட்டுக்கு அழைப்பது பிரசன்னவின் வழக்கம். ஆனால் இம்முறை நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் இருந்து இந்த சந்திப்புக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது நீண்ட நாட்களாக நடக்காத ஒன்று.
பிரசன்னவின் அறிவுறுத்தலின்படி பிரசன்னவின் அதிகாரி ஒருவர் நெலும் மாவத்தை அலுவலகத்திற்கு போன் செய்து அனுமதி கேட்டுள்ளார். அழைக்கப்படுவோரின் பெயர் பட்டியலை எங்களிடம் கொடுங்கள், நாமும் செய்தி அனுப்புகிறோம் என்று நெலும் மாவத்தை பிரதிநிதியிடம் அமைச்சர் பிரசன்னவின் பிரதிநிதி தெரிவித்துள்ளார். அந்த பட்டியல் வேண்டுமென்றால் சாகர சாரிடம் கேட்குமாறு அமைச்சருக்கு சொல்லுங்கள் என்று நெலும் மாவத்தை அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்தில் குருநாகல் மாவட்ட தலைவர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ பங்கேற்கிறார் என்று அமைச்சர் பிரசன்னவுக்கு சனிக்கிழமை இரவுதான் அறிய கிடைத்திருக்கிறது. கூட்டத்தை முன்னதாகவே தொடங்கலாமா என்று பிரசன்னவிடம் ஜொனி கேட்டபோதுதான் அவருக்கு தெரிய வந்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை காலை திவுலப்பிட்டியவில் நாமல் நடத்திய கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் பிரசன்னா மற்றும் ஜொனி இருவரும் உடுகம்பொல கூட்டத்திற்கு சென்றுள்ளனர். மதியம் இரண்டு மணிக்கு மேல் ஆகியும் கூட்டத்திற்கு அவ்வளவு ஆட்கள் வந்திருக்கவில்லை. இந்த கூட்டத்திற்கு நான் அழைப்பு விடுக்கவில்லை, கட்சியால் தான் அழைக்கப்பட்டுள்ளார்கள். அது பற்றி கேட்டபோதும் சொல்லவில்லை. யாரும் இல்லாத நேரத்தில் இந்த கட்சியை உருவாக்கியவர்கள் நாங்கள். இப்போது கட்சி அலுவலகத்தில் உள்ள மேதைகள் இதை அழிக்க பார்க்கிறார்கள். நான் ஜனாதிபதியின் கண்டி கூட்டத்திற்கு செல்ல விரும்புகிறேன், என்னை போக அனுமதியுங்கள் என்று அனுமதி வாங்கிக் கொண்டு பிரசன்ன புறப்பட்டுள்ளார். அதனால் பிரசன்ன இல்லாமல்தான் ஜொனி அந்த கூட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஜொனி விளக்கினார். அதன் பின்னர் மஹிந்த பத்திரண பேசியுள்ளார். அதற்கு முன்னர் தொம்பே தலைவர் பியசேன காரியப்பெருமா ஜோன்ஸ்டனிடம் கேள்வி கேட்டுள்ளார். அமைச்சரே, உண்மையில் எங்கள் வேட்பாளர் யார் என்று சொல்லுங்கள். சிலர் தம்மிக்க பெரேராதான் மொட்டின் வேட்பாளர் என்று கூறுகிறார்கள், அது உண்மையா என்று காரியப்பெருமா கேட்டுள்ளார். கட்சியிலிருந்து யார் அப்படி கூறினார் என்று ஜோனி கேட்டுள்ளார். தொலைக்காட்சியில் என்ன சொல்கிறார்களோ அதுதான் எங்களுக்கு தெரியும். கட்சியின் கலந்துரையாடல்கள் பற்றி எங்களுக்கு தெரியாது. எங்கள் கட்சியின் வேட்பாளர் தம்மிகை என்று தொலைக்காட்சியில் கூறுகிறார்கள் என்று காரியப்பெரும மீண்டும் கூறினார். அப்படி யாரும் சொல்லவில்லை. அவ்வாறு கூறியவர்கள் இருந்தால் சொல்லுங்கள், நான் இன்றே விலகிச் செல்வேன் என்று ஜோனி சற்று கோபத்துடன் கூறியுள்ளார். காரியப்பெருமவும் கதையை விட்டபாடில்லை. நீங்கள் கோபப்பட வேண்டாம், நான் டிவியில் பார்த்ததைத்தான் கூறினேன் என்றார். அந்த கதையால் ஜொனிக்கு கடும் கோபம் வந்துள்ளது. அருகில் இருந்த இந்திக அனுருத்தவுக்கும் கோபம் வந்துள்ளது. பொய் சொல்லாதீர்கள், எங்கள் கட்சி இன்னும் அப்படி எதையும் சொல்லவில்லை. தம்மிகதான் எங்கள் வேட்பாளர் என்று நாங்கள் கூறவில்லை. நாங்கள் எங்கும் சொல்லவில்லை என்று ஜொனி கூறியபோது இந்திக்கவும் அதை ஆமோதித்துள்ளார். விடயம் மிகையாக போய்க் கொண்டிருக்கின்றது என்பதை உணர்ந்த கம்பஹா தலைவர் ரஞ்சித் குணவர்தன தேவையற்ற விடயங்களை இங்கு பேச வேண்டாம் என்று காரியப்பெருமவிடம் கூறினார். இதில் கலந்து கொண்ட அக்கட்சியின் தொழிற்சங்க பிரதிநிதி ஒருவர் மொட்டிலிருந்து வேட்புமனு கிடைத்தால் தான் செயற்படும் விதம் பற்றி தம்மிக்க தெரிவித்துள்ளார் என்றார். கிடைத்தால் என்று தானே தம்மிக சொல்கிறார். எங்களாலும் தான் அப்படி சொல்ல முடியும். மொட்டுவின் ஜனாதிபதி வேட்புமனு கிடைத்தால் இதை செய்வேன், அதைச் செய்வேன் என்று மேர்வின் சில்வாவும் தான் சொல்வார். அதற்கெல்லாம் ஏமாற வேண்டாம் என்று ஜொனி சற்று சத்தமாகத்தான் சொன்னார். ஏமாறவில்லை, நாங்கள் பார்ப்பதைத்தான் சொன்னோம்.
நாம் ஏதாவது கேட்டால் கோபப்படாதீர்கள் என்று காரியப்பெரும மீண்டும் கூறினார். அப்போது ஜொனிக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. இதோ பாருங்கள் தலைவர் அவர்களே, இவ்வளவு நேரமும் நான் பொறுத்துக் கொண்டேன். தெரியாத விடயங்கள் பற்றி பேச வேண்டாம், வந்த வேலையைச் செய்ய விடுங்கள் என்று ஜொனி சொல்லிக் கொண்டே போனார். போதும் போதும், நாம் வந்த வேலையைச் செய்வோம் என்று கம்பஹா பிரதேச சபையின் முன்னாள் உப தலைவர் முதநாயக்க தெரிவித்துள்ளார். அப்போது எழுந்த அத்தனகல்ல பிரியந்த புஷ்பகுமார, ஜோன்ஸ்டன் அவர்களே, கோபப்படாதீர்கள். உண்மையில் இந்த நாட்டில் கேள்வியாகியுள்ள ஒரு பிரச்சினை பற்றித்தான் தொம்பே முன்னாள் தலைவர் கேட்டார். அது பற்றி தெரியாமல் எம்மால் முன்னோக்கி நகர முடியாது என்று கூறியதும் அங்கிருந்த பலரும் அதை ஆமோதித்துள்ளனர். நடக்கப் போவதைப் பற்றி அனுமானித்துக் கொண்ட ஜொனி சற்று பின் வாங்கியுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை கட்சியே தீர்மானிக்கும். அத்தகைய முடிவை நாங்கள் இன்னும் எடுக்கவில்லை. அந்த முடிவை எடுத்து நாட்டுக்குச் சொன்ன பிறகு விருப்பமுள்ளவர்கள் உழைக்கலாம், இல்லாதவர்கள் விருப்பப்படி முடிவெடுக்கலாம். அதை கட்சிக்காரர்கள் முடிவெடுக்கட்டும். நாங்கள் எங்கள் வேலையைச் செய்வோம் என்று ஜொனி கூறினார். கம்பஹா கோட்டையை பிரசன்ன இல்லாமல் கட்டுப்படுத்துவது எளிதல்ல. ஆனால் பிரசன்னவுக்கு மொட்டுக்கு மேலே ஒரு வெட்டு உள்ளது என்பதும் தெளிவாக தெரிகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக மொட்டு கட்சி அரசியல் கட்சி என்பதை விட ராஜபக்ஷ குடும்பத்தின் தனிப்பட்ட சொத்து என்று கூறுவதுதான் சரியானது. அது பற்றி பிரசன்ன தரப்புக்கும் தெரியுமென்று நினைக்கிறோம். ராஜித்தவை விபச்சாரி என்று கூறவில்லை, கும்பிடு போட்ட எம்பி. ஐமசவில் உள்ள இரண்டு மூன்று அரசியல் விபச்சாரிகள் அரசாங்கத்தில் சேரப்போவதாகச் சொன்ன ஐமச எம்பியால் வீட்டுக்கு கூட திரும்ப முடியாதளவுக்கு ரிட்டன் கிடைத்த விவகாரம் ரகசியமல்ல. கடந்த வாரம் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்திற்குள் இளம் பெண்ணுடன் நடந்ததாக கூறப்படும் விவகாரம் குறித்து சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. இது பற்றி ஊடகவியலாளர்கள் சிலர் ராஜித்தவிடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். அட, அந்த எம்பி எனக்கு போன் செய்தார். அந்த விபச்சாரிகள் கதை சொன்னது எனக்கு இல்லையாம், வெல்கமவுக்காம் என்று ராஜித்த பதிலளித்தார். இவ்வாறாக ஐமசவுக்குள் நாளுக்கு நாள் பிரச்சினைகள் வலுத்துக் கொண்டிருக்கின்றன. தற்போது ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் முன்னர் நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்திக்கு புதிய தவிசாளர் நியமிக்கப்பட உள்ளதாகவும், அதற்கு முன்னதாக தற்போதைய தவிசாளர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அந்த பதவியில் இருந்து நீக்கப்படுவார் என்றும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பத்திரிகையில் செய்தி வெளியானது. ஐமசவின் புதிய தவிசாளராக பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் நியமிக்கப்பட உள்ளதாகவும், ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அமைப்பாளர் பதவி வகிக்கும் களனி தொகுதியின் அமைப்பாளர் பதவியில் இருந்தும் அவர் நீக்கப்படவுள்ளதாகவும் பத்திரிகை செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மையில் கட்சியில் இணைந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி நாலக்க கொடஹேவா களனி தொகுதியின் புதிய அமைப்பாளராக நியமிக்கப்படவுள்ளதாக கட்சியின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்ததாகவும் அந்த பத்திரிகை அரசியல் செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். நாளிதழில் மட்டுமின்றி பல சமூக வலைதளங்களிலும் அது குறித்த செய்திகள் வெளியாகி வருகின்றன.
அந்த கதைகளால் சரத் பொன்சேகா கோபமடைந்துள்ளார். இதுபற்றி ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். நான் நீதிமன்றத்துக்குச் சென்று உத்தரவு வாங்கியிருக்கிறேன். இடைக்கால தடையுத்தரவு. களனி தொகுதியின் தலைவர் மற்றும் அமைப்பாளர் பதவியில் இருந்து என்னை நீக்க முடியாது என தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த உத்தரவு இம்மாதம் இருபத்தேழாம் திகதி வரை உள்ளது. அந்த உத்தரவு இருக்கும் வரை என்னை நீக்க முடியாது. அதையும் தாண்டி எனக்கு தேவை ஏற்பட்டால் அந்த உத்தரவை நீடிக்க முடியும் என நான் நினைக்கிறேன். ஒவ்வொருவருக்கு தேவையான விதத்தில் என்னை வெளியேற்ற முடியாது. பதவிகளில் இருந்து என்னை நீக்க முடியாது. அப்படி ஒரு முடிவை யாராவது அறிவித்தால் அவர் நீதிமன்றத்துக்கு சிக்கலை ஏற்படுத்தியதாக நிச்சயம் குற்றஞ்சாட்டப்படுவார். ஒவ்வொரு செய்திகளை உருவாக்கி அவற்றின் மூலம் ஆத்தல் பெரும் குழு ஒன்று இருக்கிறது. ஆனால் உண்மை எதுவென்றால் நான் இன்னமும் பதவிகளில் இருக்கிறேன் என்பதாகும். கொள்கையளவில் நான் ஏமாற்றமடைந்தேன். ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி புதிய கட்சியை உருவாக்கிய போது தொன்னூற்றி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களதும் எதிர்பார்ப்பு நாடு கோரும் மாற்றமாகும். அந்த மாற்றத்தை பற்றி நான் நீண்ட காலமாக பேசினேன். புதிய கட்சியை உருவாக்கும் போது மக்கள் கேட்கும் மாற்றத்தை எங்களால் அடைய முடியும் என்று நம்பினேன். ஊழலுக்கு எதிரான, ஊழல்வாதிகளை ஏற்காத புதிய அரசியல் கலாச்சாரம் வேண்டுமென்று எண்ணினேன். தூய்மையான மக்களுடன் அரசியல் பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் நாங்கள் இணைந்தோம். அவ்வாறான நம்பிக்கையுடன் தான் கட்சியின் பதவிகளை நான் பொறுப்பெடுத்தேன். ஆனால் இப்போது புதிய அரசியல் பயணமும் இல்லை, ஊழலற்ற பயணமும் இல்லை. வியத்மக மற்றும் மொட்டு கட்சியிலிருந்து வரும் ஊழல்வாதிகளை வர வர வரவேற்கிறார்கள். அந்த விரக்தியின் அடிப்படையிலேயே நான் எனது கருத்துக்களை வெளிப்படுத்துகின்றேன் என்கிறார் பொன்சேகா. எவ்வாறாயினும் வேலியில் ஓடும் ஓணானை வேட்டைக்குள் போட்டுக்கொண்ட கதையாகத்தான் எதிர்க்கட்சியின் நிலைமை மாறியிருக்கிறது. தேர்தலுக்கான நாள் அறிவிக்கப்பட இருக்கின்ற இத்தருணத்தில் வழக்கு, தடை என்று பிரச்சினைகளை இழுத்துக் கொள்ளும் போக்கொன்றுதான் தென்படுகிறது. ஆனால் விரட்டியடிப்போம், துரத்தியடிப்போம் என்று கூறிக்கொண்டு திரிந்தாலும் விரட்டியவர்களும் இல்லை, துரத்தப்பட்டவர்களும் இல்லை. அதாவது எதிர்க்கட்சித் தலைவர் நாலாபுறங்களில் இருந்தும் கேம் அமைத்துக் கொண்டிருப்பதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் கேட்டு வாங்கிக் கொள்ள தயாராகி வருகிறார் போல. எதுவாயினும் இன்னும் ஓரிரு நாட்களில் எல்லாம் வெளிப்பட்டுவிடும். அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.